Tamil தேசத்தின் சீர்திருத்த தந்தை தந்தை பெரியாரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். தான் பிறந்த மண்ணில் இந்த மதத்தின் அடிப்படையில் ஒரு சாரார் அந்த கடவுள் எங்களுக்கு மட்டும்தான் உரியவர்கள், நாங்கள் கடவுளை சார்ந்தவர்கள், எங்களுக்கு மட்டும்தான் அறிவு இருக்கிறது, எங்களுக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் என்ற ஒரு சமூகத்தில் ஏழைகளையும் எளியவர்களையும் அந்த கடவுள் என்ற பெயரிலே, அந்த மதம் என்ற பெயரிலே ஒடுக்கி சுரண்டப்பட்ட நிலையிலே தான் பிறந்த சமூகத்திலே இப்படி அநீதி நடக்கிறது என்பதை கண்டு வெகுண்டெழுந்து பெண்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுத்தவர், ஏழை எளியவர்களுக்கான உரிமை பெற்றுக் கொடுத்தவர். கடவுளை வைத்து அந்த நீர் மக்களை பிரிக்கிறேன் என்று சொன்ன அப்படியேப்பட்ட கடவுளும் எனக்கு வேணாம், அப்படியேப்பட்ட மதமும் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி பல எதிர்ப்புகளை தான் சந்தித்து இன்றைக்கு அந்த சமூக கோட்பாடுகளை வைத்து ஒரு மூடதனம், சாதி என்ற பெயரிலே ஒரு மூடதனம், பெண்ணாய் பிறந்ததனாலே ஒரு மூடதனம், பெண் என்பவள் அவள் அடிமையாக்கப்பட்டாள், மனிதர்களுக்குள்ள இழிவான ஒரு நிலை, இப்படியெல்லாம் பார்த்த வெகுண்டெழுந்த தந்தை பெரியார் இன்றைக்கு எல்லோரும் சிந்திக்க வேண்டும், பகுத்தறிவு பெற வேண்டும், கல்வி பெற வேண்டும். ஆணுக்கு பெண் எந்த விதத்திலும் சலிப்பு இல்லை, அவளும் ஒரு மனிதையாக நடத்தப்பட வேண்டியவள் அப்படி என்று சொல்லி இன்றைக்கு ஒரு இந்த மண்ணிலே ஒரு பகுத்தறிவு சிந்தனை, எல்லோருக்கும் கல்வி, எல்லோருக்கும் சமத்துவம், எல்லோருக்கும் சுயமரியாதை, மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு அப்படியாப்பட்ட ஒரு பகுத்தறிவு சிந்தனையை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் தந்தை பெரியாரை நான் வணங்குகிறேன். அவர் பிறந்த மண், அன்றைக்கு அவர் தன்னை தியாகம் செய்யவில்லை அப்படி என்று சொன்னால் இன்றைக்கு என்னை போன்றவர்களெல்லாம் படித்திருக்க முடியாது, இன்றைக்கு பேசியிருக்க முடியாது. இன்றைக்கு தந்தை பெரியாரோடு அருகிலே நின்று நான் அவரை பற்றி பேசுகிறேன் என்று சொன்னாலும் கூட அவர் விதைத்த ஒரு விதை, ஒரு சமத்துவ சமுதாயம் காண அவர் தோன்றிய அந்த அப்படிப்பட்ட ஒரு மகான் என்று தான் நான் சொல்ல வேண்டும். எனவே அப்படிப்பட்ட மகான் அவர் மீண்டும் பிறக்க வேண்டும், அவர் சிந்தனை இந்த தமிழகத்தில் வளர வேண்டும். அவர் விதைத்த அந்த விதை எல்லோரும் தங்களுடைய சிந்தனைகளை படித்து மறு பெரியார்களாக, சிந்தனைவாதிகளாக, ஒரு சமத்துவ சமுதாயத்தை உருவாக்குகின்ற மனிதர்களாக எல்லோரும் உருவாக வேண்டும். அதற்கு தந்தை பெரியார் அவருடைய சிந்தனைகள்லாம் அடங்கியிருக்கிற இந்த புத்தகங்களை நம்ம வாசிக்கின்ற பொழுது அந்த ஒரு ஒரு புத்தகத்திலும் பெரியார் இருக்கிறார். அந்த பெரியார் நம்முடன் பேசுகிறார். இன்றைக்கும் அவர் அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கிறார், பெண் அடிமைத்தனத்துக்கு எதிராக குரல் கொடுக்கிறார், சாதியத்துக்கு எதிராக குரல் கொடுக்கிறார், ஒடுக்கப்படுகின்ற மக்களுக்கு எதிராக அவர் குரல் கொடுக்கிறார். இன்றும் நம்மிடம் பேசி கொண்டிருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து அந்த ஐயாவினுடைய கனவை நாம் நினைவாக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசையாக இருக்கிறது. வாய்ப்புக்கு நன்றி.